ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கிரனோலா வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்துக்கலாம். 1.5 கப்பு பாதாம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பாதாம் 3 பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படியே நீங்கள் கட் பண்ணிக்கலாம். 4 கப்பு ரோல்டு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். அதுலேயே அரை கப்பு ஆலிவ் ஆயில் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா வெர்ஜின் ஆலிவ் ஆயில் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கணும், தேங்காய் எண்ணெய் கூட போட்டுக்கலாம். அரை கப்பு தேன் ஊற்றிக்கலாம். இனிப்புக்கு தேன் ஊற்றுறேன். உங்களுக்கு சக்கரை போடணுன்னா கேரமலைஸ் பண்ணி போட்டுக்கலாம். சக்கரை வெல்லம் எதுனாலும். தேன் ஊற்றி அப்படியே நல்லா கலக்கிக்கலாம். அதுலேயே 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இந்த தேன்லேயே 1 டீஸ்பூன் பட்டை பொடி போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் போட்டுக்கலாம். எல்லாமே ஒன்றா கலக்கிற மாதிரி நம்ம கை வச்சு கலக்கிக்குவோம். ஸ்பேச்சுலாவில் அந்தளவுக்கு கரெக்டாக கலக்காது. கை வச்சு நாலு பக்கம் படுற மாதிரி கலக்கிக்கலாம். அப்படியே எடுத்து ஒரு பட்டர் பேப்பரில் போட்டுடலாம். ஒரு பேக்கிங் ட்ரேயில் பட்டர் பேப்பர் வச்சு பட்டர் பேப்பரில் போட்டுடலாம். அவன் வந்து 150ல் ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம் பலாசனியாக. அதை அப்படியே எடுத்து பேக் பண்ணிக்கலாம். ஒரு 15 நிமிஷம் பேக் பண்ணி வெளியே எடுத்துலாம். பாருங்கள், கரெக்டாக நான் காமிக்கிறேன். 15 நிமிஷம் தான் டைம் வச்சுருக்கேன். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் வெளியே எடுத்து மறுபடியும் எல்லா பக்கமும் நல்லா கலக்கி விடணும். அப்போ தான் ஒரே மாதிரி ரோஸ்ட் ஆகி வரும். பாதாம் வந்து வறுத்த பாதாம் இருந்தாக்கா நம்ம கடைசி 15 நிமிஷத்துல தான் போடணும். 3 தடவை இதே போல் வைக்கணும். 45 நிமிஷம் மொத்தமாக இது பேக் ஆகிறதுக்கு. பாருங்கள், ரெண்டாவது டைமும் எடுத்து அப்படியே கலக்கி விட்டாச்சு. நம்ம வறுக்காத பாதாம்ன்றனால ஃபஸ்ட் டைமே போட்டோம். செகண்ட் டைம் வைக்கும்போது அதே போல் 15 நிமிஷம் 150ல் வச்சுக்கலாம். தேர்ட் டைம் வைக்கும்போது மட்டும் 170ல் வச்சு 15 நிமிஷம் வச்சுக்கலாம். ரெண்டு தடவை 150ல் 15 நிமிஷம், தேர்ட் டைம் வந்து 170ல் 15 நிமிஷம். அதுலேயே கிரான்பெரி போட்டுக்கலாம். 1/4 கப்பு கிரான்பெரி போட்டிருக்கோம். அப்படியே நல்லா கலக்கி விட்டு எடுத்து ஒரு நல்லா ஆறினப்புறம் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம். நம்ம அதுலேயே மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸு, ஆப்பிள், நம்மளுக்கு விருப்பமான ஃப்ரூட்ஸ் போட்டு கலக்கி சாப்பிட்டுக்கலாம். மிக்ஸ்ட் ஃப்ரூட்டு ஃப்ரீசரில் வச்சுருந்ததுனால நாங்கள் சுடுதண்ணில் போட்டு யூஸ் பண்ணுறோம். ஆப்பிளும் மிக்ஸ்டு ஃப்ரூட்டும் போட்டிருக்கு. பெரிஸ் போட்டு அதுலேயே கிரனோலா கொஞ்சம் போட்டு பால் ஊற்றி சாப்பிட்டா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.